ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கிறிஸ்மஸ் மோட்டிவேஷன் லைன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே happy merry Christmas to all. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உன்னை யாரும் நம்பினாலும் நம்பாமலும் போனாலும், நீ உன்னை நம்பினால் போதும். தோல்வியை ஏற்றுக்கொள், ஆனால் தோற்காதே. உன் கனவுகளை நனவாக்க, நீ கடினமாக உழைக்க வேண்டும். நட்சத்திரக்குறி, பயம் உன்னை பிடித்துக் கொள்ளாதே, பயத்தை உன்னை பிடித்துக்கொள்ள விடாதே. நீ எதை நினைக்கிறாயோ, அதுவே நீ ஆகிறாய். நினைப்பதை விட அதிகமாக செய்துவிடு. எந்த சூழ்நிலையிலும், நம்பிக்கையை விட்டுவிடாதே. உன்னை நீயே மதித்துக் கொள்ளும்போது, மற்றவர்களும் உன்னை மதிப்பார்கள். தவறானதை செய்யாதே, சரியானதை செய். நீ எதையும் செய்ய முடியும், அதற்கு உன்னிடம் உள்ள திறமை போதும். தவறுகளிலிருந்து கற்றுக்கொள், முன்னேறு. நட்சத்திரக்குறி, உன்னை நீயே உருவாக்கிக்கொள். நீ எதை விரும்புகிறாயோ, அதை நோக்கி முன்னேறு. உன் கடந்த காலத்தை விட்டுவிடு, உன் எதிர்காலத்தை உருவாக்கு. உன் உண்மையான திறமையை உலகிற்கு காட்டுக்கொள். நீ தனியாக இல்லை, உன்னை நேசிக்கும் மக்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். நீ தோல்வி அடையாத வரை நீ தோற்கவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாய் கைஸ், நாளைக்கு உங்களை ஒரு புது வீடியோவில் பார்க்குறேன்.